கடந்த சில நாட்களாகவே உள்கட்சி பற்றி பல தகவல்கள் வெளியாகி வருகின்றது. ஆனால் அதற்கெல்லாம் துணிந்து அனைவரையும் எதிர்த்து வருகிறார் எடப்பாடி. அதேபோல் ஒற்றை தலைமை என்பது ஜெயலலிதா போன்று கட்சியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வைத்துக் கொள்ளலாம், அதுதான் கட்சியின் எதிர்காலத்திற்கு நன்றாக இருக்கும் என வியூகம் வைத்துள்ளாராம் எடப்பாடி. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவில் எடப்பாடியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன், சசிகலா, ஓ பி எஸ் மற்றும் டி டி வி அனைவரும் ஒன்றிணைந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து வருகின்றனர். அதிமுகவை பலவீனப்படுத்த திமுக தேவையற்ற பாகுபாட்டு கதைகளை ஊட்டி வருகிறது. மேலும் இது திமுக திட்டமிட்டு முயற்சி செய்யும் ஒரு வியூகம் என அதிமுக வட்டாரங்களிலும் டெல்லி வட்டாரங்களிலும் பேசப்படுகிறது. இது குறித்து எடப்பாடி பிரச்சார கூட்டங்களில் ஓ பி எஸ் தான் ஒரு காலத்தில் சசிகலா சிறைக்கு போக வேண்டும், இவர் தமிழ்நாட்டின் பேராசுரி என்று கூறியவர். அது மட்டுமில்லாமல் அம்மா சசிகலா டி டி வி இருவரையும் கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். பதினாறு எம்எல்ஏக்களை பிரித்து கொண்டு கட்சியை உடைக்க ஆசைப்பட்ட கயவர்கள் இவர்கள். கோவிலுக்கு இணையாக போற்றப்படும் தலைமை கழகத்தை தாக்கி அங்குள்ள பொருட்களை கொள்ளையடித்து சென்றவர்கள். இவர்களை யோகியர்கள் என்று எப்படி சொல்வீர்கள்? மேலும் பாஜக அதிமுக இரு கட்சிகளும் குடும்ப அரசியலை எதிர்க்கும் கட்சிகள். இவர்கள் குடும்பமாகவே அரசியல் செய்யக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் திமுகவின் கைக்கூலியாக மாறி அதிமுக ஆட்சி அமையக்கூடாது என செயல்படும் துரோகிகள். அதற்காகவே டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார் என அதிமுக வட்டாரங்களில் பேசப்படுகிறது.